ஒரு செய்தி. இது புதுசெல்லாம் இல்லை, அடிக்கடி நடக்கிற விஷயந்தான். ரொம்ப ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு செய்தி. நார்த் இந்தியாவில் ஃபேஸ்புக்கில் பழகின ஒரு பெண்ணை சந்திக்க சென்ற வாலிபனுக்கு பயங்கர ஆத்திரம் வந்துருச்சாம். ஏன்னா அவங்க போட்டிருந்த ஃபோட்டோஸ்லாம் ரொம்ப யங்காகவும் அப்படி தான் இருப்பாங்கன்னு நினச்சிட்டு இவர் வந்து மீட் பண்ணலான்னு சொல்லியிருக்கிறாப்படி. மீட் பண்ணும்போது தான் தெரியுது அது வந்து ரொம்ப வயசான லேடி அப்படின்னு. இப்போது அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. இந்த ஃபேஸ்புக்கில் நிறைய லேடிஸ், மோஸ்ட் ஆஃப் the லேடிஸ்க்கு ப்ராப்ளம், இவங்க வந்து சடனாக கால் பண்ணிடுறது மெசஞ்சரில், ஆடியோ கால் வீடியோ கால் பண்ணலாமா என்ன ஏது பர்மிஷன் கேட்காம அவங்க பாட்டுக்கு டக்கு டக்குன்னு பண்ணுறது. அதனால நிறையா பெண்கள் கோபப்பட்டு அவங்கள பிளாக் பண்ணுறது இப்படியே தான் நடந்துகிட்ருக்குது. அப்போ தான் எனக்கு தோணுச்சு, சரி இந்த மாதிரி ஃபோட்டோவில் இருக்கிறவங்க தான் நேர்லேயும் வந்து பேசுகிறாங்களா, அவங்க தானா இல்லை வேறு யாராவதா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் அவ்வளோ விவரமாக இந்த பசங்க கால் பண்ணுறாங்க. நாம் இதுக்கு போய் கோச்சுக்கிறோம் பார்த்தீங்களா?